வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு நம் முன்னோர்களுக்காக ஏற்றப்படும் மகாபரணி தீபம்தான். இப்பொழுது மகாலய பட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. மகாலய பட்சம் என்றாலே 15 நாட்கள் தான். இந்த 15 நாளும் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்ம முன்னோருக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி 15 நாள் நம்ம தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும், திதி கொடுக்க முடியாது, தர்ப்பணம் செய்ய முடியல, எதுவும் செய்ய முடியலனாலும், அன்னதானம் செய்ய முடியலனா கூட பரவாயில்லைங்க. அதாவது இந்த பரணி நட்சத்திரத்தில் வரும் இல்லைங்கன்னா, அன்றைக்கி வந்து மகா பரணி தீபம்னு சொல்லுவாங்கல்ல, அன்றைக்கி வந்து நம்ம தீபம் ஏற்றிட்டா நம்ம முன்னோர்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் யம தர்மராஜாக்கு ஏற்றப்படும் இந்த தீபம் மிகவும் சிறந்தது. எப்பேற்பட்ட குடும்பத்தில் இருக்கும் பித்ருதோஷமும் போயிடும் சொல்லுவாங்க. பித்ரு சாபம் கோபம் இருந்தாலும் நிச்சயமாக சரியாக என்று ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட பரணி நட்சத்திரம் எந்த நாள் வருது, எந்த நேரத்தில் வருது, வீட்டில் பூஜை செய்கிறவங்க எந்த நேரத்தில் செய்யலாம், அந்த எல்லா வழிமுறையும் நம்ம பார்க்கலாங்க. குறிப்பாக 3 நட்சத்திரக்காரங்க இந்த பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. மகாபரணி நாள் என்ன, கருட புராணத்தின்படி நம்முடைய ஆன்மாக்கள் அனுபவிக்கக்கூடிய 28 விதமான தண்டனையிலிருந்து நம்மையும் நம் முன்னோர்களையும் காக்கக்கூடிய வல்லமை கொண்ட பித்ருதோஷ வழிபாடுங்க. இந்த மகாபரணி நாளில் நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கு ஏற்றக்கூடிய பூஜைனால மிக மிக சிறந்தது. அன்னைக்கு வந்துட்டு நம்ம முன்னோர்கள் நினச்சிட்டு நம்ம என்ன நினச்சாலும், நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க. எல்லா தீய சக்தியிலேருந்து நம்மளை காப்பாற்றி நல்வழியில் நடத்தி செல்வாங்க. நம்ம வேண்டியது அத்தனையும் நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஆசை வச்சுருப்பாங்க, இது ஆசை வச்சுருப்பாங்க, அவங்க இறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கூட நம்ம திரும்பி அவங்ககிட்ட வேண்டிக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஆசையை அவங்க நிறைவேற்றி வைக்குவாங்க. நம்மளோட முன்னோரில் நம்ம வந்துட்டு விஸ்வ தேவர்கள்னு சொல்லுவாங்க. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு ஏன் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா, பித்ருக்களின் காவல் தெய்வம் யம தர்மராஜாவை இருக்க ஒரு பூஜை செய்து நம்ம எங்கேருந்து பூஜை செய்தாலும் சரிங்க, வீட்டிலேருந்து செய்தாலும் சரி, கோவிலில் செய்தாலும் சரி, நம்ம கயா காசிக்கு செய்து போய் சென்று நம்ம என்ன மாதிரி பூஜை செய்வோம், அந்த பலன் அதே பலன் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் அன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா ரொம்ப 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 சிறந்தது, கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. உலகத்தில் அனைவருக்குமே இறைவனோட நம்பிக்கை ஜாஸ்தி இருக்கும், கடவுள் ரொம்ப நம்புவாங்க, பூஜை செய்வாங்க. அதே போல் தான் நம்ம பித்ருக்களுக்கும் தேவதர்களுக்கும் நம்ம வந்துட்டு பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. செய்யணும் அந்த நம்பிக்கை, அந்த மனசு நம்மளுக்கு இருக்கணும். அந்த கர்மாக்கள் செய்யக்கூடிய மனசு நம்ம வந்து கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம செய்யணுங்க. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜை வீட்டிலும் சரி கோயிலும் சரின்னா நம்மளோட முன்னோர் ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம பூஜை செய்யணும் நம்மளும் நம்மளோட சந்ததிகள் 7 தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் சேரும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு மகாபரணி நாள் எந்த நட்சத்திரத்தில் எந்த நேரத்தில் வந்துன்னு பார்க்கலாங்க.
11/9/2025 வியாழக்கிழமைங்க மாலை 6:09 மணி முதல் 12/9/2025 வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி வரைக்கும் இந்த பரணி பூஜையை விமரிசையாக நம்ம செய்யலாங்க. தேதி 4 மணிக்கு முடியறதுனால நீங்கள் செய்ய முடியல பூஜைனாக்கா ஒரு நாள் முன்னாடி 11ஆம் தேதியே நம்ம வந்து மகாதீபத்தை ஏற்றி பூஜை செய்யலாங்க. அதாவது 12ஆம் தேதி வந்துட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம், வஸ்திரதானம் கொடுக்கலாம். அதே போல் நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம முன்னோர்கள் நினச்சி அவங்க என்னென்ன விரும்பி சாப்பிடுவாங்களோ அதே அந்த பக்ஷணத்தில் கூட அவங்க சாப்பிடக்கூடிய என்னென்ன பக்ஷணம் சாப்பிடுவாங்களோ அது எல்லாத்தையும் கூட நம்ம தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா கூட ஒரு அனாதாசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த மகாபரணி தீபத்துக்கே யம தீபம் என்று பேருங்க. இந்த மகாபரணி தீபத்தோட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை நம்ம வீட்டுள்ள பொருத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. அது நம்ம வீட்டுக்கு வாசப்படிக்கு வெளியே தான் வச்சு பொருத்தணுவாங்க. கொஞ்சம் உயரமான ஒரு செங்கல் வச்சு கூட நம்ம இந்த தீபத்தை பொருத்தினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. கீழே வைக்கிறதுனா அவருக்கு மரியாதை செய்கிற மாதிரி ஒரு செங்கலோ இல்லை ஒரு டப்பாவோ ஏதாச்சும் அது மேலே வச்சுட்டு நம்ம தீபத்தை வச்சு பொருத்தினா ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த தீபம் ஏற்றுறது அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நம்ம அகல் விளக்கு வீட்டில் இருந்தால் அதை கூட நல்லா கழுவிட்டு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு, இல்லை சந்தனம் வைக்கணும்னா சந்தனம் வைக்கலாங்க. வச்சு நம்ம பூஜை செய்வது ரொம்ப நல்லது. கூடவே நம்ம வந்து எண்ணெய் 5 விதமான எண்ணெய்ங்க கிடைக்குங்க. அந்த 5 விதமான எண்ணெய்ங்க வச்சு பூஜை செய்தாலும் நல்லது. அப்படி அது முடியலன்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி, விளக்கு எண்ணெய் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணி அது யூஸ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் வந்துட்டு நெய் யூஸ் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தெய்வத்துக்கெல்லாம் பூஜை செய்யும்போது விளக்கு ஏற்றும் போதெல்லாம் முன்னாடி நின்று விளக்கேற்றி நம்ம வேண்டுவோம். ஆனால் இந்த விளக்கு ஏற்றும் போது மகாலய தீபம் ஏற்றும் போது மட்டும் விளக்குக்கு பின்னாடி இருந்து ஏற்றணும். அதே போல் அந்த பூஜை பண்ணும்போது ஒரு அட்லீஸ்ட் அந்த விளக்கு ஒரு வாராச்சும் ஏறினுங்க. அந்த மாதிரி பூஜை செய்யும்போது யாராச்சும் குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாரும் உள்ளே போகிறதும் வெளியே வர்றதும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு முன்னோர்களுக்காக ஒதுக்கணும், யம தர்மத்துக்காக ஏற்றணும் ஒதுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மணி நேரம் மட்டும் நம்ம மனசில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக வேண்டிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தீபம் ஏற்றும் போது ஒரு சின்ன ஒரு மந்திரம் சொல்லாங்க. ஓம் யம தர்மராஜாவே போற்றி, ஓம் யம தர்மராஜாவே போற்றின்னு அட்லீஸ்ட் நம்மள ஒரு 11 முறை சொன்னால் போதுமானது. இல்லை உங்களுக்கு டைம் இருக்குன்னு சொன்னால் ஒரு 108 முறை சொன்னால் ரொம்ப ரொம்ப கால சிறந்தது. இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலான்னு பார்த்தா பெண்கள் கண்டிப்பாக ஏற்றலாங்க. அப்படி இன்கேஸ் அவங்களால தவிர்க்க முடியாத நாளாக இருந்தாக்கா ஆண்கள் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குழந்தைங்க கூட, பெண் குழந்தை இருந்தால் கூட அவங்க கையில் கூட ஏற்றினா ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்கள் ஏற்றலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றக்கூடாதுங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்திருந்தால் கூட அந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் அது இருந்தாக்கா ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இதற்காக இந்த மாதிரி தீபங்கள்லாம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. சில வீட்டுங்களில் துர்மரணங்கள் ஏற்படுவோம், ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், அவங்க ஆத்மா சாந்தி அடைனா இந்த மாதிரி பூஜை செய்தால் கண்டிப்பாக அவங்க ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லுவாங்க.
சில பேருக்கு நம்ம முன்னோர்கள் இறந்த நாள் தெரியாது, திதி தெரியாதுன்றவங்க கூட இந்த நாளில் பூஜை செய்தால் ரொம்ப நல்லதுங்க. சில பேர்லாம் இந்த மாதிரி யம தீபத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது, இவ்வளோ காலம் நான் ஏற்றுனதே கிடையாது, இப்போ நான் ஏற்றலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றலாங்க. இந்த மாதிரி நம்ம பூஜை செய்யறதுனால துர்மரணங்கள் ஏற்படாது. அதே போல் நம்ம பித்ருக்கள் சாபமெல்லாம் போக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாமே நல்லதாகவே அமையும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி பூஜையை கண்டிப்பாக நம்மளால் எவ்வளோ யாரெல்லாம் பண்ண முடியும் கண்டிப்பாக செய்யணுங்க. இதுக்கு ஒன்று அதிகமாக செலவு செய்ய தேவையில்லை. ஒரு அகல் விளக்கு போதுமானது. கொஞ்சம் போல் எண்ணெய், அதுக்கு ஒரு சூடம் கற்பூரம் இருந்தால் கூட போதுங்க. அதாவது நான் 3 நட்சத்திரக்காரன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக செய்யணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது யாருனாக்கா பரணி நட்சத்திரம் உள்ளவங்க பண்ணுங்க, அதே போல் மகம் நட்சத்திரம் உள்ளவங்க பண்ணும், சதயம் நட்சத்திரம்னு சொல்லுவாங்களே, அந்த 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 3 நட்சத்திரக்காரங்க செய்தால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. கண்டிப்பாக செய்தே செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்படி பூஜை செய்ததுனால அவங்களுக்கு அதி சிறந்த பலன்கள் கிடைக்குங்க. தீபத்துக்கு இருக்கக்கூடிய எண்ணெய், தீபம் எல்லாமே, பூக்கள் எல்லாமே பூஜை செய்துட்டு மறுநாள் காலை வந்துட்டு நம்ம வந்துட்டு யாருமே கால்படாத இடத்துல வச்சிருந்தாங்க. அதே போல் அந்த விளக்கை நம்ம குளிர் வைக்கக்கூடாது, தன்னால் குளிரணும். வீட்டுள்ளே தயவுசெய்து அதை எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த ஒரு அகல் விளக்கை வந்துட்டு ஏதோ மரத்துக்கிட்ட வச்சிடலாம், கோவில்கிட்ட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கூட ஏதோ ஆறு குளம் இருந்தால் கூட அதில் நம்ம விட்டாலும் ரொம்ப நல்லது. அப்படி எதுவுமே கிடைக்கலனாக்கா நீங்கள் வந்துட்டு யாருமே கால்படாத இடத்துல வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரதியை பார்த்த அனைவருக்குமே நம்மளோட முன்னோர் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கட்டும். எல்லோரும் சந்தோஷமாக, கௌரவமாக, நிம்மதியாக, பேருடன் புகழுடன் எல்லாரும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.